ஒரு மரபணு பிரச்சனையா இருக்கு, அது சரியா வேலை செய்ய மாட்டேங்குது, அது சரியான அளவுல சிக்னல்ஸ் கொடுக்க மாட்டேங்குது, அதனால உறுப்புகள் பழுதடைஞ்சு போகுது. இப்ப நாம பாக்குறது எல்லாமே உறுப்புகள் ரிலேட்டடான அப்நார்மாலிட்டிஸை தான் நம்ம பாக்குறோம். அதுக்கு காரணம் மரபணு பிரச்சனை. இப்ப ட்ரீட்மெண்ட் அப்படின்னு நாம எப்பவுமே நினைக்கிறது என்ன, என்ன மூல காரணமோ அதை ட்ரீட் பண்றது, அதாவது அந்த ஜீன்ல இருக்கிற அந்த அப்நார்மாலிட்டியை போய் கரெக்ட் பண்றது. இதுக்கு பேர் ஜீன் தெரப்பி அப்படின்னு சொல்றோம். ரொம்ப குறைவான டிசார்டர்ஸ்க்கு மட்டும்தான் இப்ப ஜீன் தெரப்பி அப்படிங்கிறது அவைலபிள். இந்த ஜீன் தெரப்பி ரொம்ப காஸ்ட்லி கூட, பல கோடிகள் அதுக்கு செலவா செலவு பண்ண வேண்டியதா இருக்கு. ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய டிசீசஸ்க்கு மட்டும்தான் இந்த ஜீன் தெரப்பி இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. அந்த ட்ரீட்மெண்ட் வர்ற வரைக்கும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கும், நம்மளுடைய கடமை என்னன்னா மற்ற உறுப்புகள்ல இந்த ஜீன் அப்நார்மாலிட்டிஸ்னால என்னென்ன வேறுபாடுகள் நடக்குதோ எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம கையில இருக்கிற இப்போதைய ட்ரீட்மெண்ட். இந்த மாதிரி ஃபேமிலிஸ்க்கு நம்ம ரெகுலரா எடுக்கிற health இன்சூரன்ஸ்ல பெரிய அளவுல கவரேஜ் கிடைக்கிறது கிடையாது. அதனால எல்லாமே அவங்க கையில இருந்து தான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஏன்னா most of the insurance companies genetic disorder அப்படின்னாலே அதை ரிஜெக்ட் பண்றதை தான் நாங்க பாக்குறோம். இது பெரும் சுமையா ஒரு ஃபேமிலிஸ்க்கு அவங்க மேல விழறதை நாங்க பாக்குறோம்.